நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam Today rasi palan சேனல் மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் 18.10.2021 திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஐப்பசி மாதம் முதல் நாள். சூரிய உதயம் காலை 6:02. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. பிற்பகல் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. இரவு 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று இரவு 7:26 வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 12:54 வரை பூரட்டாதி, பின்பு உத்தரட்டாதி. சந்திராஷ்டமம் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சுக்கிரன், மகரத்தில் சனி மற்றும் குரு, மீனத்தில் சந்திரன். நமது துலாம் ராசிக்கான இன்றைய கிரக நிலைகளை இப்பொழுது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். மேலும் நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போதான் இன்னைக்கு துலாம் ராசி அன்பர்கள் என்ன செய்யணுங்கிற முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் புதனுடன் இன்றைய தினம் செவ்வாய் மற்றும் சூரியன் இணைந்து காணப்படுகிறது. இத்தகைய கிரக சூழ்நிலை காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய ஒரு உற்சாகம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உடல் நோயில் நீண்ட காலமாக உங்களுக்கு இருந்து வந்திருக்கலாம். அப்படிப்பட்ட உடல் நோய்களிலிருந்து நீங்கள் பூர்ணமாக குணமடையக்கூடிய ஒரு நல்ல நிலைக்கு இன்றைக்கு வருவீர்கள். எனவே இதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்று அதிகரிக்கும். ஆனால் இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது, சில சுயநலவாதிகள் அல்லது முன்கோபியை நீங்கள் அடையாளம் கண்டு வைத்திருப்பீர்கள். அவர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பது உங்களுக்கு இன்றைய தினம் மிகவும் நன்மை பயக்கும். எனவே இன்றைய தினம் நீங்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுங்கள். எதற்கெடுத்தாலும் தேவையில்லாமல் முன்கோபம் கொள்பவர்கள் மற்றும் தனக்கென சுயநலமாகவே செயல்படுவதில் குறிக்கோளாக இருப்பவர்கள் ஆகியோரிடமிருந்து நீங்கள் விலகி இருப்பது உங்களுக்கு இன்று நல்ல நன்மையை தரும். மேலும் இன்றைய தினம் உங்களது உறவினர்களிடமிருந்து சில கடன்களை நீங்கள் வாங்கியிருக்கலாம். அதை இன்று திருப்பிக் கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு நீங்கள் ஆளாக வேண்டியிருக்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். இருந்தாலும் அது உங்களுக்கு சுப செலவுகளாக அமையும் என்பதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதன் மூலமாக உண்டு. இன்றைய தினம் உங்களது வீட்டு தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். நீண்ட காலமாக நீங்கள் உங்களது வீட்டு தேவைகளுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டு முயற்சி செய்தும் அது கிடைக்காமல் போயிருப்பீர்கள். ஆனால் இன்றைய தினம் உங்களது வீட்டு தேவைகள் அனைத்தும் சிறப்பாக பூர்த்தியாகும். மேலும் இன்றைய தினம் உங்களது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல அறிகுறிகள் காணப்படும் ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாகவும் மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் உங்கள் தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மேலும் இன்றைய தினத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தர நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் 8. உங்களுக்கு ஏதேனும் சொத்து சம்பந்தமான வழக்குகள் நிலுவையில் இருந்து கொண்டிருந்தால் இப்பொழுது உங்களுக்கு அதில் சாதகமான முடிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த வாய்ப்புகள் இப்பொழுது தென்படுகின்றன. எனவே இன்றைய தினம் பயணங்கள் மேற்கொள்வதை நீங்கள் இன்று தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு புதியவற்றை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் குறிப்பிடத்தக்க அளவில் உங்களுக்கு இன்று அதிகமாக இருக்கும். எனவே நீங்கள் புதிய விஷயங்களை இன்று கண்டிப்பாக கற்றுக்கொள்வீர்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால், இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாக்குறுதிகளை, கஷ்டமான வாக்குறுதிகளை யாருக்காகவும் நீங்கள் இன்று அளிக்காதீர்கள். நிறைவேற்றுவதற்கு மிகவும் கடினமாக உள்ள வாக்குறுதிகளை நீங்கள் அளிக்காதீர்கள். அதனால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படலாம். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் இன்றைய நாள் மிகவும் ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு தேவையான சலுகைகள், நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் இன்று உங்களது அலுவலகத்தில் கிடைக்கப்பெறுவதால் உங்களுக்கு மகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகள் அமையும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடனும் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். ஆனாலும் உங்களது மனம் கவர்ந்த காதலர் அல்லது அன்புக்குரியவர் உங்களுக்கு சில கடமை உணர்வுகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று கட்டாயமாக எதிர்பார்ப்பார். எனவே அதில் மட்டும் இன்று கவனமாக நீங்கள் நிறைவேற்றி கொடுத்து விடுங்கள். இதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள், உங்களது இல்வாழ்க்கை மிக சிறப்பானதாக அமையும் மற்றும் காதல் வாழ்க்கை இனிமையாக மாற்றும். மேலும் இன்றைய தினத்தில் மாணவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் உங்களது செல்போன் அல்லது மடிக்கணினி அல்லது மற்ற விஷயங்களில் நீங்கள் படம் பார்ப்பதில் அதிக நேரத்தை செலவிட வாய்ப்புகள் உண்டு. அதை இன்று குறைத்து கொண்டு நேரத்தை வீணடிக்காமல் நீங்கள் உங்களது நேரத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தருவதாக அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு உறவினர்களிடம் சில பிரச்சனைகள் இருந்து வந்திருந்தால் அந்த பிரச்சனைகள் இன்று குறையக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை எப்பொழுது அமைந்துள்ளது. உங்களது முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் உங்களது முயற்சிக்கேற்ப புதிய வேலைகளை நீங்கள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான தினமாக அமைப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது அனைத்து எதிர்பார்ப்புகளும் வெற்றிகரமாக நீங்கள் எதிர்கொண்டு சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தினமாக அமையப்பெறுவீர்கள். மேலும் திருமண முயற்சிகள் மற்றும் சில மங்களகரமான சுப நிகழ்ச்சிகளுக்காக நீங்கள் இன்று தாராளமாக முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக சிறப்பான வெற்றிகளை பெற்று உங்களது திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான ஒரு நல்ல செய்திகளை இன்றைய தினம் அதன் மூலமாக நீங்கள் பெற வாய்ப்புகள் உண்டு. மேலும் இன்றைய தினம் உங்களது திருமண முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக நீண்ட காலமாக உங்களுக்கு தடைப்பட்டிருந்த சில திருமண முயற்சிகள் இப்பொழுது மீண்டும் கைகூடி உங்களுக்கு சிறப்பான பலனை தருவதாக அமையும். எனவே கண்டிப்பாக இன்றைய தினம் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். சிறப்பான வெற்றிகளை பெறுவீர்கள்.
இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக ஒரு எனர்ஜியாக அமையும். எனவே சப்போர்ட் செய்து உங்களது ஆதரவை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொத்து சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் சிறப்பாக வெற்றி தரும். ஏதேனும் வழக்குகள் உங்களுக்கு சொத்து சம்பந்தமாக நிலுவையில் இருந்து கொண்டிருந்தால் அந்த வழக்குகள் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக திசை திரும்பி உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய தினமாக அமையப் பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது சொத்துக்கள் மூலமாக அதன் மூலமாக தடைபட்டிருந்த வழக்குகள் மூலமாக உங்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைப்பதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் இன்று அதிகரிக்கும் நாளாக அமையப்பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய பயணங்கள் நீங்கள் மேற்கொள்வதன் மூலம் நல்ல நன்மைகள் பெறுவீர்கள். பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கப்பெற்று அதன் மூலமாக மன மகிழ்ச்சிகள் மற்றும் மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு மனதளவில் இன்று புதிய உற்சாகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். மேலும் நீண்டகால நோயிலிருந்தும் விடுபடுவதால் உங்களுக்கு உடல் அளவிலும் மன அளவிலும் மகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினம் கட்டாயமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு உங்களது உறவினர்களுடன் இருந்து வந்திருந்த பிரச்சனைகள் இன்று தீர்ந்து அல்லது குறைந்து உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மற்றும் மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களது கடமைகளை நீங்கள் சிறப்பாக மேற்கொள்ளுங்கள். உங்களது கடமைகளை சிறப்பாக செய்து முடித்து உங்களது இல்வாழ்க்கையை இன்று மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ளலாம். மேலும் இதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதிகள் மற்றும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். எனவே அதில் சற்று கவனமாக இருங்கள். இன்றைய தினம் உங்களது முயற்சிக்கேற்ப புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று உங்களுக்கு சிறந்த ஒரு நல்ல மன நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையும். உங்களுக்கு எதிர்ப்படும் எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்கள் சிறப்பாக எதிர்கொண்டு வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு சிறப்பான தினமாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் மற்றும் அதிர்ஷ்ட நிறத்தை நான் ஏற்கனவே வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் அதை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.